எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து ட்ரெடிஷ்னல் சேவிங்ஸ் மற்றும் இன்றைய மாடர்ன் சேவிங்ஸ் பற்றி பார்க்கலாங்க. பழைய காலத்தில் பணத்தை வந்துங்க பீரோலையும் பாக்ஸ்லேயும் பாதுகாப்பாக வச்சுருப்பீங்க. நாம் எவ்வளோ பணம் வைக்கிறோமோ அது டெவலப் ஆகாமல் அதே வேல்யூவில் தான் இருக்கும். நீங்கள் வந்து மாதம் ஐநூறுரூவா சேர்த்து வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழித்து தேர்ட்டி தௌசண்ட் கேஷாக இருக்கும். பழைய ட்ரெடிஷ்னல் முறையில் பணத்தை பணமே சேர்த்து வைக்காமல் பேங்க்கில் போட்டு சேர்த்து வைங்க. அப்படி இல்லைன்னா இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் பேங்கிங்கில் ஸ்டாக்ஸ் வாங்கலாம். ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதில் ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர்ஸ் வாங்கலாம். நல்ல கம்பெனிங்களோட ஷேர்ஸ் வாங்கலாம். அப்படி வாங்கும்போது நாளாக நாளாக நம்மளோட பணத்தோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அதே கேஷ் கேஷாக வச்சுருந்தா நாட்டோட இன்ஃப்ளேஷன் ரேட்டுனால பணத்தோட மதிப்பு புரியும். எப்படின்னு கேட்டால், அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பெட்ரோல் ஒரு லிட்டர் செவன்ட்டி டு எயிட்டி ருபீஸ்க்கு ஒரு லிட்டர் வாங்கி வாங்கியிருப்பீங்க. பட் டுடே ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்கினா நூறுரூவா ஆகும். இருபதுலேருந்து முப்பது ரூபாய் விலைவாசி ஏறி இருக்குது. ஸோ அதனால பணத்தோட ம மதிப்புன்னது குறைஞ்சிட்டே வருது. ஸோ அதனால பணத்தோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் பணத்தை சேவிங் பண்ணணும். அதுக்கு அடுத்தது ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கோல்டு வாங்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கோல்டு மொத்தமாகவே வாங்க முடியலனாலும் மாதம் மாதம் தங்க நகை சிறு சேமிப்பு திட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணி ஒன் டு டூ இயர்ஸில் கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கலாம். கோல்டோட ரேட்டு ஏறும்போது உங்களோட பணத்தின் மதிப்பும் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ அதனால பணம் பணம் இருந்தால் அதோட வேல்யூ குறையும். ஆனால் பேங்க்கில் இருந்தால் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், கேபிட்டல் வரும், வளரும். அதை தாண்டி ஸ்டாக்ஸு கோல்டில் வாங்கும்போது இன்னும் நம்ம கேபிட்டல் இன்னும் டெவலப் ஆகும். ஸோ அதனால ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் முன்னேறுங்க. பணம் இருந்தால் தான் நாம் நம்ம லைஃப்பில் சந்தோஷமாகவும் நினச்சதையும் செய்ய முடியும். நம் குழந்தைங்கள நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்க முடியும். நல்லா படிக்கிறதுக்கும் நம்ம நாட்டில் பணம் கண்டிப்பாக தேவை. நிறைய பேர் கம்மியான சம்பளம் தான் வாங்குறாங்க. அந்த சம்பளத்தை வச்சு அத்தியாவசிய தேவைகளையே பூர்த்தி செய்ய முடியல.
ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவுங்களை குறைச்சிட்டு சேவிங்ஸ் பண்ணுங்கள். உங்களோட குழந்தைங்கள நல்லா படிக்க வைங்க. நாங்கள் நல்லா படித்தாதான் எங்களோட எதிர்காலமும் குடும்பத்தோட எதிர்காலமும் நல்லா இருக்கும். நாமளும் நல்லா இருக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் நிறைய சம்பாதிங்க. சம்பாரிச்ச பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி என்னால் முடிஞ்ச ஐடியாக்களை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபே ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்காக என்னோட அம்மா Homemade Organic masala prepare பண்ணுறாங்க. இந்தியா முழுவதும் டெலிவரி கொடுப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, செக் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.